அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம்.
மாப்பிள்ள மாஷா அல்லாஹ்.
அம்மா பாத். நான் இங்க பேச வந்துள்ள தலைப்பு தீங்குக்கு பகரமாக நன்மை செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாராவது தீங்கு செய்தால் அவர்கள் அவரை மன்னித்து விடுவார்கள். மன்னிப்பது மட்டுமல்ல, மாறாக தீங்குக்கு பகரமாக நன்மையும் செய்வார்கள். நபி அவர்களின் இந்த வழிமுறை அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நிறைந்திருந்தது. நபி அவர்கள் மக்காவில் இருந்தபோது ஒருமுறை தாயிஃப் நகருக்கு சென்றார்கள். அங்குள்ள மக்களிடம், அல்லாஹுவே ஒரே இறைவன் என நம்புங்கள், என்னை அவனது தூதராக ஏற்றுக்கொள்ளுங்கள், மறுமையின் பிடியை அஞ்சிக் கொள்ளுங்கள், தீமைகளை விட்டுவிடுங்கள், மேலும் அல்லாஹுவோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்ட தாயிஃப் மக்கள் நபி அவர்களை கடுமையாக சாடி குறை கூற ஆரம்பித்தார்கள். சிறுவர்களை நபி அவர்கள் பின்னால் ஏவி விட்டனர். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கற்களால் அடித்தார்கள். இதனால் நபி அவர்களின் உடலில் இருந்து ரத்தம் வழிந்தோடியது. இத்தாக்குதலினால் நடக்க முடியாமல் அவர்கள் கீழே விழுந்தார்கள். அவர்களின் பணியாளரான ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரை தாங்கி பிடித்து ஒரு தோட்டத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கே சென்றதும் அவரிடம், அல்லாஹுவின் தூதரே, தாங்கள் ஏன் தாயிஃப் மக்களுக்காக சாபமிடக்கூடாது என வினவியதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தி சாபமிடுவதற்கு பதிலாக, யா அல்லாஹ், இவர்களை நீ மன்னித்து விடு, இவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள், மறுமையை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹுவே இவர்களுக்கு மன்னிப்பு வழங்கு என்று துவா செய்தார்கள். இந்த துவாவின் காரணமாக சிறிது காலத்திற்கு பின் தாயிஃப் மக்கள் முஸ்லிம்களாக ஆயினர். பெரும் வீரமிக்க பல நபர்கள் அவர்களில் தோன்றி இஸ்லாமிய மார்க்கத்தை நல்ல முறையில் பரப்பி வந்தனர். அடுத்ததாக ஸைத் பின் சானா என்ற யூதனிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கடன் வாங்கியிருந்தார்கள். இதனை திருப்பி தர ஒரு தேதி முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த யூதன் அந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்பாகவே கடனை கேட்க வந்துவிட்டான். சஹாபாக்கள் நிறைந்த பெரியதொரு சபையில் வைத்து நபி அவர்களை தவறாக பேச ஆரம்பித்தார். நீர் தந்திரமாக எனது பணத்தை அபகரிக்க முயற்சி செய்கிறீர் என்று கூறியதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்தது. வேகமாக அவனை நோக்கி வந்து, அல்லாஹ்வின் விரோதியை நீ அல்லாஹ்வின் தூதரை பற்றி இந்த அளவுக்கு பேச துணிந்து விட்டாயா என கேட்டார். இதை கேட்டு புன்முறுவல் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, கடனை நிறைவேற்றி விடுங்கள் என்று நீர் என்னிடமும் கடனை வசூலிப்பதில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவரிடமும் கூறியிருக்க வேண்டும். உமரே, இவரை நீ அழைத்து சென்று இவருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அதை நீயே கொடுத்துவிடு. மேலும் இவரை அச்சுறுத்தியதற்கு பகரமாக 20 படி பேரித்த பழங்களையும் கொடுத்துவிடு என்று கூறினார்கள். அடுத்ததாக ஒரு கிராமவாசி ஒருவர் பள்ளிவாசலுக்குள் வந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தார்.
அவரை அடிப்பதற்காக ஊர் மக்கள் அனைவரும் விரைந்து வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை விட்டுவிடுங்கள், அந்த சிறுநீரின் மீது தண்ணீரை ஊற்றி விடுங்கள். கவனியுங்கள், அல்லாஹ் தாலா உங்களை வேலையை எளிமையாக்குவதற்காக அனுப்பியுள்ளார், மேலும் அதை கடினமாக்குவதற்கு அல்ல என்று உபதேசம் செய்தார்கள். ஒரு கிராமவாசி ஒருவர் வந்து அண்ணலாரிடம் வந்து அண்ணலாரின் கழுத்தை சிவந்து போய்விடும் அளவிற்கு வேகமாக நெஞ்சு சட்டையை பிடித்து இழுத்தார். பிறகு அல்லாஹுவின் பொருளிலிருந்து கொஞ்சத்தை நீ எனக்கு தருவீராக என்று கடுமையாக கேட்டார்கள். இதனை கேட்டு புன்முறுவல் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவருக்கு ஏதாவது கொடுத்து விடுங்கள் என்று பகிர்ந்தார்கள். அடுத்ததாக அபு ஹுரைரா அவர்களின் தாயார் முதலில் முஸ்லிம் ஆகவில்லை. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டிக் கொண்டிருந்தார்கள். இதனை கேட்ட அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. அதனால் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தனது தாயாருக்காக துவா செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு ஹுரைரா அவர்களின் தாயாருக்காக துவா செய்தார்கள். இதனால் மகிழ்ச்சி அடைந்த அபு ஹுரைரா அவர்கள் வீட்டிற்கு விரைந்து சென்றார்கள். சென்ற சமயத்தில் அவர்களின் தாயார் குளித்துக் கொண்டிருந்தார்கள். குளித்து முடித்த பின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவனும் இல்லை, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது திருத்தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று கலிமா கூறி முஸ்லிம் ஆனார்கள். எனவே நாமும் தீங்குக்கு பகரமாக நன்மை செய்து எல்லோரிடமும் அன்பாக வாழ அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.